அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் மட்டுமில்லாமல் தமிழ் வருடத்தினுடைய புத்தாண்டான இந்த மாதத்துல விருச்சிக ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் 8 கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதம் விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நாதனாகிய செவ்வாய் சனி பகவானுடன் இணைந்து அர்த்தாஷ்டக தோஷத்தை விளைவிக்கக்கூடிய கும்ப ராசியில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு. சித்திரை 11ஆம் தேதி வரை தான் சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறாருங்க. முதல் 2 வாரங்கள் வரை வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. அதற்கு பிறகு எதிர்பாராத செலவுகளால் பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட இருக்குது. என்னதான் முயற்சித்தாலும் இவற்றை தவிர்க்க முயற்சி செய்வது மிக மிக நல்லதுங்க. எதிர்காலத்திற்கு இந்த கடன் வாங்குவதை தவிர்ப்பது பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல விருச்சிக ராசினியர்கள் திருமண முயற்சிகளுக்கு இம்மாத கிரக நிலைகளின் அனுகூலங்கள் இல்லைங்க. சனியினுடைய நிலையினால உடல் நலன்ல பின்னடைவு ஏற்படக்கூடுங்க. எளிய சிகிச்சை மூலம் குணம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்க. ராகுவினாலும் நன்மை ஏற்பட வாய்ப்பில்லைங்க. உங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சக ஊழியர்களுடன் முக்கிய அலுவலக விஷயங்களை பற்றி விவாதிக்க கூடாதுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. தவிர்ப்பது மிக மிக நல்லது. இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்க ஏற்ற ஒரு மாதம் இல்லை என்பதால சற்று கவனமாகவும் இருக்க வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளையும் நீங்கள் ஈடுபடுவது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்துக்கேற்ப உற்பத்தியை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி தொழிலை விருத்தி செய்யவும் திட்டம் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை ஒத்தி போடுவது மிக மிக அவசியங்க. ஏன்னா வர்த்தகத்துறையை கட்டுப்படுத்தும் சனி, செவ்வாய், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய நால்வருக்கும் ஆதரவாக சஞ்சரிக்கவில்லைங்க. நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடி கவலை அளிக்குங்க. புதிய முயற்சிகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது மிகவும் அவசியங்க. பல தருணங்கள்ல கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் உண்டாகுங்க. அத்தகைய தருணங்கள்ல நிதானமாக சிந்தித்து சாதுரியமாக நடந்து கொண்டால் விபரீத பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க இயலாங்க. வெளிநாட்டு பயணங்கள் பலன் தராது, அதனால் தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதுங்க. கிரக நிலைகளின்படி பிரதான கிரகங்கள் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால வெளிநாட்டு பயணத்தினால் அதிக நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. செலவு செய்வதுதான் கண்ட பலன் என்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ள தருணத்துல புதனும் சாதகமாக இல்லைங்க. படிப்பில் மனதை ஊன்றி செலுத்துவது கடினமாக இருக்குங்க. உடல் நலனும் சிறிது பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சேர்ந்தாற்போல் சில மணி நேரம் படிக்க இயலாதபடி சோர்வும் அசதியும் மேலிட இருக்குதுங்க. படிக்க உட்கார்ந்தால் தூக்க உணர்ச்சி அதிகரிக்குங்க. கூடுமான வரையில் இரவில் வெகு நேரம் கண் விழித்து படிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. உடன் படிக்கும் நண்பர்களுடன் வெளியில் செல்வதையும் தேவையற்ற அலைச்சலையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு பெண்மணிகளினுடைய நலன்களை காக்கும் பிரதான கிரகமாகிய குரு சித்திரை 18ஆம் தேதி வரை உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. மற்றொரு கிரகமாகிய சுக்கிரன் 11ஆம் தேதி வரை தான் உங்களுக்கு ஆதரவாக அமர்ந்திருக்கிறாருங்க. முதல் 2 வாரங்கள் சிறந்த முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மூன்றாம் வாரத்திலிருந்து குடும்ப நிர்வாகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்தாக வேண்டுங்க. பெண்மணிகள் லலிதா சகஸ்ரநாமம், ஸ்துதி, மீனாட்சி பஞ்சரத்தினம் ஆகியவற்றை வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து படிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.